கோடை காலத்துல பச்சை திராட்சை சாப்பிடுறதுனால் கிடைக்கக்கூடிய முக்கிய நன்மைகள் என்ன அப்படின்றது தான் இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. ஸோ ஆப்வியஸ்லி நம்பர் ஒன், உடலை ஹைட்ரேட்டடா வச்சுக்கிறதுக்கு இந்த பச்சை திராட்சை ரொம்ப உதவியா இருக்கு. ஸோ இந்த கோடை காலம் தான்ப்பா கரெக்டான சீசன். நீங்க இளநீர் குடிக்கிறதுக்கு, மோர் குடிக்கிறதுக்கு, நிறைய தண்ணி குடிக்கிறதுக்கு, நிறைய ஃப்ரூட்ஸ் சாப்பிட்றதுக்கு. Because இந்த வின்டர் சீசன்லாம் அதை பண்ணும்பொழுது ஆப்வியஸ்லி சளி பிடிச்சிரும். நம்ம உடலுக்கும் இதனுடைய நன்மைகள்லாம் தேவை இல்லையா? அதனால இந்த கோடை காலத்தை பயன்படுத்திக்கிட்டு நல்ல ஃப்ரூட்ஸ் சாப்பிடுங்க, நல்ல இந்த மாதிரி இந்த லிக்விட் ஐட்டம்ஸ்லாம் வந்துட்டு எடுத்துக்கோங்க, இயற்கையான நல்ல ஹெல்தியான முறையில. அதுல இந்த பச்சை திராட்சையும் ஒண்ணு. பச்சை திராட்சையெல்லாம் நிறைய பேருக்கு சும்மா சாப்பிட்டாலே வந்துட்டு ரொம்ப கோல்டு வந்துடும். பட் இந்த கோடை காலத்துலலாம் வந்து அது கொஞ்சம் அதனுடைய வாய்ப்பு கம்மி தான். இருந்தாலும் கோல்டு வர பட்சத்துல நீங்க அதை ஸ்டாப் பண்றது நல்லது. டாக்டரை போய் நீங்க செக் பண்ணலாம். பட் உடல்ல நல்லா உங்க பாடியை பயங்கர ஹைட்ரேட்டடா வச்சுக்கிறதுக்கு இந்த பச்சை திராட்சை ரொம்ப உதவியா இருக்கு. நம்பர் டூ, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துது. Because இதுல வைட்டமின் சி இருக்கு அண்ட் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கு. அதனால நோய் எதிர்ப்பு சக்திகள் எல்லாத்தையுமே நீங்க இந்த கோடை காலத்துல இந்த மாதிரியான ஃப்ரூட் சாப்பிட்டு தேக்கி வச்சுக்கோங்க. அப்ப மற்ற சில காலங்கள்ல உங்களுக்கு நோய்கள்ல இருந்து நல்ல ஒரு பாதுகாப்பு கிடைக்கும். நம்பர் த்ரீ, ஆரோக்கியமான இதயத்துக்கு இது நல்லா உதவி பண்ணுது. இந்த பச்சை திராட்சையில இருக்கக்கூடிய பொட்டாசியம் ரத்த அழுத்தத்தை வந்து கட்டுப்படுத்துது, இதயத்தை ஆரோக்கியமா வச்சுக்குது அண்ட் பிளாவனாய்ட்ஸ் மாதிரியான பிரச்சனைகள்ல இருந்தும் உங்களை வந்து பாதுகாக்குது. நம்பர் ஃபோர், செரிமான சக்தி நல்லாவே கொடுக்குது. பச்சை திராட்சையில நல்ல நார்ச்சத்து இருக்கிறதுனால உங்களுக்கு செரிமான பிரச்சனையும் இல்லாம பாதுகாத்துக்குது. நம்பர் ஃபைவ், பளபளப்பான சருமத்துக்கு பச்சை திராட்சையை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்றாங்க. Because already நான் சொன்ன மாதிரி இதுல விட்டமின் சி ஜாஸ்தியா இருக்கு. அண்ட் முக்கியமா இது வந்து ஒரு நேச்சுரல் ஒரு சன் ப்ரொடெக்ஷன்னே சொல்லலாம். உங்க ஸ்கின்னை உள்ள இருந்தே வந்து பாதுகாக்கும் சூரிய கதிர்கள்ல இருந்து. இந்த மாதிரியான ஐந்து முக்கிய நன்மைகள் பச்சை திராட்சையில இருந்து கிடைக்குது. இதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் இருந்தா கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ரியா என் கூட ஷேர் பண்ணலாம்.